ஓம் விநாயகா போற்றி. கௌரவம், அந்தஸ்து, ஒரு தலைமை பண்பு, அதிகாரம் போன்ற அமைப்புகள் உள்ள சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரை இப்போ வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த காலங்களில் நல்ல பலன்கள் ஏற்படும், நல்ல நாட்களில் என்ன பலன்கள் செய்யலாங்கிறத முன்பதிவில் அமுத துளிகளாக பார்த்தோம். இந்த பதிவில் எந்த காலங்களில் நீங்கள் அசுப பலன்களை சந்திக்க வேண்டி வரும், எந்த காலங்களில் நீங்கள் வந்து கவனமாக செயல்படுற நாட்கள் உங்களுடைய நாட்கள், முக்கியமாக பொருளாதார வீழ்ச்சி, விபத்துக்கள், கண்டங்கள், அதே போல் காரிய தடைகள், தொழில் வியாபாரங்களில் பிரச்சனைகள், நண்பர்கள் கூட்டாளிகள்னால பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், உறவுகளால், அந்த மாதிரி மனசுக்கு துன்பம் தர்ற அனைத்து செயல்களுமே எந்த நாட்களில் எந்த காலங்களில் ஏற்படும் பார்க்கலாம். எந்த காலங்கள்னு ஒரு தோராயமாக சொல்கிறத விட எந்த நாட்களில் நம்ம பார்க்கலாங்கிறது நமக்கு நம்ம நான் சொல்லுவோம்ல, தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் நம்ம கூறி சென்றிருக்கிறாங்க. அந்த வழிகளை பின்பற்றி நாம் பாதுகாப்புடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ பைபாஸ் ரோட்டில் இருக்குது போகிறோம், எந்த இடத்துல குழி இருக்குது, இந்த மாதிரி எந்த இடத்துல பாதை பிரச்சனைகள் இருக்குங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கவனமாக போகலாம். அதாவது இப்போது ஸ்பீட் பிரேக்கர் போட்டு ஒயிட் பெயிண்ட் அடிச்சிடுறாங்க, தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி போகிறோமில்ல. வாழ்க்கை பாதையிலே அப்படி தான், எந்த இடத்துல நம்ம ஸ்லோ பண்ணி போகணும், எந்த இடத்துல நிதானிச்சு போகணும். வாழ்க்கை தடைகள், வாழ்க்கை பாதை உள்ள ஸ்பீட் பிரேக்கர்கள் தான் இந்த அசுப காலங்கள். ஜாதக ரீதியாக ஆறு எட்டு பன்னெண்டாதிபதிகள் தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், பாதகாதிபதி தசாபுத்திகள், அதே போல் அசுப கிரகங்களான இந்த ஒளி கிரகங்களான கடகம் சிம்மராசிகளுக்கு பொறுத்த லக்னத்தை லக்ன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு வந்து இந்த சனி ராகு கேதுக்கள்னால பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். கோச்சாரத்திலே ஆகட்டும் ஜாதகத்திலே ஆகட்டும் இந்த சனி ராகு கேதுக்கள் பாதிப்பு மற்றவங்களோட இவங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் கூட பாதிக்கும். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ கண்டக சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டக சனியில் வந்து இப்போது உங்களுக்கு வந்து ஏறத்தாழ வந்து மகம் பூரம் ரெண்டு பாதங்களும் கடந்துட்டீங்க, ஓரளவுக்கு பாதிப்புகள் இருந்து கொஞ்சம் குறைஞ்சி தப்பிச்சிட்டிங்க. இனிமேல் மூ பூரம் நான் மூணு நாலாம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதங்களும் இன்னும் பாதிப்புகள் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் கண்டக சனி காலங்களில் நம்ம பிரயாணங்களில் எல்லா எல்லா நட்சத்திரக்காரர்களுமே கவனமாக இருந்துக்கணும். அப்போ எந்த நாட்களில் நம்ம எல்லா நாள்களுமே ஜாக்கிரதையாக இருக்க முடியுமா? எந்த நாட்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத மிக துல்லியமாக இந்த பதிவில் பார்ப்போம். சந்திராஷ்டம காலங்கள், ஏழரை சனி அஷ்டம சனி காலங்கள், எல்லா நாட்கள்லையும் உங்களுக்கு எவ்வளோ மிக துல்லியமாக குறைந்த நாட்களில் அஷ்டம சனி முப்பத்தி மூணு மணி நாட்கள் மட்டுமே அஷ்டம சனியில் க கவனம் பிரச்சனையாக இல்லாமல் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி ஆறு மணி நேரம் சந்திராஷ்டம நாளில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். இதெல்லாம் துல்லியமாக எப்படி பார்க்குறது உங்களுக்கு விளக்கமாக பதிவில் பார்ப்போம். ஓகே ஜோதிட சொந்தங்களே, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதனால் வந்து இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாக ராசி ரீதியாக உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி கோச்சார பலன்களில் பாதிக்கிற காலங்களில் வரும். இப்போ கண்டக சனி, அடுத்து அஷ்டம சனி. அப்போ ச அஷ்டம சனியில் உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் பாதிக்கும்? மொத்தமாக ரெண்டரை வருஷம். ஜென்ம சனி ஆகட்டும், அஷ்டம சனி ஆகட்டும், கண்டக சனி ஆகட்டும், ரெண்டரை வருஷம். அது எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ நாள் பாதிக்கும்? நீங்கள் ஒரு ரெண்டரை வருஷங்கிறது பொதுவாக எல்லா உங்களோட சிம்ம ராசி மூணு மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவை நாள். உங்கள் நட்சத்திரம் நீங்கள் ஒரு பாதத்தில் தான் பிறந்திருப்பீங்க, ஒம்பது பாதத்தில் ஒரு பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. அந்த ஒரு பாதத்துக்கு எவ்வளோ நாள் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா க கண்ணா அஷ்டம் சனிக்கா ஜென்ம சனிக்காரங்களுக்கு ஒரு நூறு நாட்கள், மூணு மாதம் பத்து நாள் மட்டுமே பாதிக்கும். தொள்ளாயிரம் நாட்கள் ஒரு ரெண்டரை வருஷங்கிறது. அதில் ஒம்பது பாதத்துக்கு தொள்ளாயிரம் நாட்கள்னால் ஒரு பாதத்துக்கு நூறு நாட்கள் மட்டுமே பாதிக்கும். அதே மாதிரி தான் சந்திராஷ்டமம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளுக்குன்னா ஐம்பத்தி நாலு மணி நேரம் சந்திராஷ்டம நேரம். அந்த ஐம்பத்தி நாலு மணி நேரத்தில் கடுமையான பாதிகள் அப்படின்னா ஆறு மணி நேரம் தான். அதை எப்படி கணக்கிறதுனா, உங்கள் ராசியில் நீங்கள் இப்போ ஒரு பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. சிம்ம ராசின்னா அது ஒம்பது பாதம் இருக்குது. எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு பாருங்கள். எட்டாவது ராசியில் அத்தனாவது பாதத்தில் சந்திரன் சன் சனி சஞ்சாரம் செஞ்சுன்னா அஷ்டம சனி, சந்திரன் சஞ்சாரம் செஞ்சால் சந்திராஷ்டமம். இந்த நா சனி வந்து நூறு நாள் பஞ்சம் சஞ்சாரம் செய்யும் அந்த பாதத்தில். அதே வந்து சந்திரன் வந்து ஒரு ஆறு மணி நேரம் மட்டும்தான் அந்த பாதத்தில் சஞ்சாரம் செய்யும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் துல்லியமாக அந்த நூறு நாள்லேயும் முப்பத்தி மூணு நாட்கள் நான் சொல்கிற விபத்து தாரை, இப்போ பிரத்யேக தாரை, வதைத்தாரைகள் ரீதியாக முப்பத்தி மூணு நாட்களில் தான் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அந்த ரெண்டரை வருஷத்தில் முப்பத்தி மூணு நாட்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். அதே போல் சந்திராஷ்டம நாட்கள் ஆறு மணி நேரம் மட்டுமே கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராது. இதில் கவனமாக இருக்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வந்து உங்கள் அதை எப்படி பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சிம்ம ராசிக்கு ஒன்பது பாதத்தில் பிறந்து நீங்கள் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அத்தனாவது பாதத்தில் எட்டாவது ராசியில், இப்போ ஏழாவது ராசின்னு எடுத்து ஏழாவது ராசியில் அத்தனாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும்போது அந்த பாதிப்புகள் கண்டக சனி. எட்டாவது ராசியில் அந்த பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும்போது அஷ்டம சனி. சந்திராஷ்டம் மாதம் மாதம் அப்படியே கணக்கு போட்டு எந்த நட்சத்திரத்தில் வருதுங்கிறது ஏசியை நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு மீனராசியில் தான் சந்திராஷ்டமம். அப்போ மக ஒன்றாம் பாதத்தில் மொதல் ஒரு பாதத்தில் பிறந்தீங்கன்னா அங்கே போட்டு அது நாலாம் பாதம், மக ரெண்டாம் பாதம்னா உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், இப்படி வரிசையாக கணக்கு போட்டுக்குங்க.
அவ்வளோதான். இந்த காலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சர்வ ஜாக்கிரதையாக இருந்துங்க. அதே மாதிரி ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாதிபதி தசாபுத்திகள் அந்த மாதிரி காலங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இந்த சந்திராஷ்டம நாள்லேயும் இந்த விபத்தாரை பிரத்யக்தாரை வதைத்தாரைகள் நாட்கள்லேயும் கவனமாக இருங்க. மாதத்தில் மூணு ஒம்பது நாள் வரும், அதை கவனமாக இருந்துக்குன்னா அது வந்து சந்திராஷ்டம நாளில் இணையிற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கடுமையான பாதிக்கும். ஏன்னா ஒரு அசுபம் சேர்ந்தால் கொஞ்சம் பாதிப்பு, ரெண்டு சேர்ந்துன்னா அதிகம் பாதிக்கும், மூணு சேர்ந்ததுன்னா கடுமையாக பாதிக்கும் அல்லவா? அதனால் நம்மளுடைய தசாபுத்தி அமைப்புகளுக்கு கணக்கு போட்டு அந்த நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த நாளில் நமக்கு பாதிப்பு வருங்கிறத. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையில் அந்த தடைகளில் ஸ்லோவாக போய் மெதுவாக போய் பாதுகாப்பாக போனீங்கன்னா அடுத்து வந்து பயணம் இலக்கை நீங்கள் வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியும். இல்லைன்னா வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியாது. அடுத்து உங்களுக்கு நட்சத்திர ரீதியாக பார்த்துடலாம். நட்சத்திர ரீதியாக எந்த நாட்களில் பாதிப்பு ஏற்படும், மகா நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போ பாதிக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பொதுவாக இந்த நட்சத்திர நாட்களில் எல்லா நட்சத்திர ராசிக்கார நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன என்ன பாதிக்கும்? புது காரியங்கள் செய்யக்கூடாது. சுப முகூர்த்த காலங்கள் அந்த நாட்களில் வரும். ஆனால் உங்களுக்கு அது சரியாக இருக்காது, தவிர்த்துடலாம். புது முதலீடுகளை தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாக தேர்ந்தெடுக்கும் போது தவிர்க்கிறது நல்லது. இல்லை முடியாத பட்சத்தில் ஜாதக ரீதியாக நான் பொருத்தங்கள் பார்த்து அவர்களை தேர்ந்தெடுத்தது தான் சிறப்பான வழிமுறையாகும். எனவே ஒவ்வொரு நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரங்கள்: கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், திரு புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் உங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து மிகவும் கவனமாக செயல்பட்டுக்கணும். முதல் புது முதலீடுகள், சுப காரியங்கள் நம்ம செஞ்சக்கூடாது. அதே மாதிரி புது க காரியங்களையும் அன்றைக்கி தொடங்கக்கூடாது. பயணங்கள் பிரயாணங்களையும் தொடங்குறத வந்து தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி எதுவுமே புதுசாக செய்கிறதையும் அன்றைக்கி செய்யாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக உங்களுக்கு எந்த நாட்களில் எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும்? விபத்து, விபத்து தாரை. அப்போ விபத்துக்கள் பிரயாணங்களில் தீங்கு, வா பிரயாணம் செய்கிற வாகனங்களில் தீங்கு, அதே மாதிரி பிரயாணத்தில் வர்ற எல்லா பிரச்சனைகள்லையும் உங்களுக்கு தீங்குகள் வரும். அந்த நாளில் நீங்கள் வந்து தூரதேச பிரயாணம், தூர பிரயாணங்களை தவிர்த்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பிரயாணங்கள் செய்யும்போது நீங்கள் ஒரு தலைக்கவசம், சாலை விதிகளை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் மகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் கவனமாக இருந்துக்கணும், விபத்து விபத்துகள் ஏற்படும் காலம். அதே மாதிரி வந்து அன்னைக்கு நோய்களின் அறிகுறிகள் கண்டங்களை கொடுக்கும், பிரச்சனைகளும் வரும். அந்த மாதிரி நாட்கள் நீங்கள் உடனடியாக மருத்துவர் ஆலோசனை பெற்று இந்த காலத்தில் ஈஸியாக வந்து அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
அடுத்து உங்களுக்கு வந்து காரிய தடைகள், தொழில், வியாபாரம், வேலை வாய்ப்புகள் பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், செய்யும் காரியங்கள் அத்தனை வித சிக்கல்கள், குழப்பங்கள் ஏற்படுற நாட்கள் அந்த நாட்கள். அந்த நாட்களில் முடிஞ்ச வரல பொறுமையுடன் நிதானத்துடன் செஞ்சு அந்த அந்த நாட்களை வந்து நீங்கள் கவனத்துடன் செயல்படு செயல்படுத்திட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் அந்த காரியத்தை ஜெயிச்சிடலாம். பைபாஸில் ஒரு பிரேக்கு தானே, அதனால் அதில் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு வதை துன்பங்களை தரக்கூடிய நாட்கள், நண்பர் கூட்டல், உறவுகள் அத்தனை பேர்த்துலேருந்து பிரச்சனை வர்றது, அதே மாதிரி தீயவங்களுடைய சேர்க்கையில் வர்றது, தீய பழக்க வழக்கங்கள் வர்றது, தீய வழியில் பிரச்சனைகள் வர்றது அத்தனையுமே உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் வரும். அந்த நாட்களில் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இந்த வாகனத்தில் பிரச்சனைகள் வர்ற நாட்கள் சொல்லியாச்சு. காரியத்தில் பிரச்சனைகள் வர்ற நாட்கள் செவ்வாயினுடைய நாட்கள், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இதில் வந்து பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும். அதனால அந்த நாட்களில் பிரத்யேக நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்து வாழ்த்துக்கள். அடுத்து வந்து பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒன்பது நட்சத்திரம் ஆகாத நட்சத்திரம். இதில் சுப முகூர்த்தங்களை தவிர்த்துக்கணும், புது முதலீடுகளை தவிர்த்துக்கணும், புது காரியங்கள் செய்வதை தவிர்த்துக்கணும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிற நாளில் வந்து நீங்கள் கவனமாக செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் உறவுகளாக தேர்ந்தெடுக்கும் போது தவிர்க்க முடியலைன்னா ஜாதக பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுத்துக்கிறது சிறப்பு. உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் என்னென்ன விதமான பிரச்சனைகள், விபத்து தாரைகள்னு சொல்லக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் பிரயாணங்கள் செய்வது, தூர பிரயாணங்கள் செய்வது தவிர்த்துக்கலாம். மற்ற பிரயாணங்கள் செய்யும் போது பாதுகாப்புடன் பிரயாணங்கள் செஞ்சுக்கணும். இது மாதிரி பிரயாண வாகனங்கள்லேயே அன்றைக்கி வந்து முன் முன் ஜாக்கிரதையாக முதல் நாளே சரி பண்ணிக்கிட்டு பிரயாணம் தொடங்குறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நோய்கள் அறிகுறிகள் ஏற்படும். அந்த நாளில் வந்து உடனடியாக மருத்துவ ஆலோசனைகள் வருவது எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டங்கள்லேருந்து தப்பிச்சிக்கலாம். உணவு பழக்க வழக்கங்கள்லையும் தை அந்த மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்களை அன்றைக்கெல்லாம் தவிர்த்துக்கணும். அடுத்து வந்து உங்களை பொறுத்தவரை வேலை, தொழில், வியாபாரங்களில் கா ஒரு காரியங்களை செய்கிற காரியங்களில் தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் போன்ற அசுப பலன்கள் ஏற்படும். அந்த நாளில் பொறுமையாக செயல்பட்டு அதையும் தவிர்த்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து மனசுக்கு துன்பத்தையும் வேதனையும் தரக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த நாட்கள் நீங்கள் கவனமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம். ஸ்பீட் பிரேக்கர் தான், கொஞ்சம் கவனமாக இருந்து அது அதையும் வந்து கடந்து கடந்து கடந்துருங்க. எதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதனால் பொறுமையுடன் நிதானமுடன் அன்று அன்றைய நாட்களில் செயல்படுறது சிறப்பு. தீய பழக்க வழக்கங்கள், தீய சேர்க்கை.
தீய பிரச்சனைகளிலிருந்து அன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திர நாட்கள். வாழ்த்துக்கள். அடுத்து உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்ப்போம். ஒன்பது நட்சத்திரம் ஆவாத நட்சத்திரம் இருக்குல்ல, ஒன்பது நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஒன்பது நட்சத்திர நாட்களையும் நீங்கள் சுப காரியங்களையும் தவிர்க்கணும், புது தொழில்கள் புது முதலீடுகளையும் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள் உறவுகளாக தேர்ந்தெடுக்கும் போது தவிர்க்கிறது நல்லது. இல்லை முடியாததில் ஜாதக ரீதியான பொருத்தங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படும், கண்டங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் பிரயாணங்கள் த தூர பிரயாணங்கள் தவிர்க்கிறது. அதே மாதிரி வாகனங்கள் சோதனை செஞ்சுட்டு போகிறது. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் போகும்போது தலைக்கவசம் பண்ணி சாலை விதிகள் கண்படுத்தி போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமல் பிரயாணங்கள் செய்கிறது பாதுகாப்புடன் செயல்படுறது சிறப்பு. அடுத்து உங்களுக்கு காரிய தடைகள், வேலை தொழில் வியாபாரங்களில் எந்த காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த காரியங்களில் தடைகள் ஏற்படும், தாமதம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், ஏதாவது சிக்கல்கள் அன்னைக்கு வரும். பொறுமையுடன் செயல்பட்டால் அந்த நாள் தவிர்த்துட்டுனா உங்களுக்கு வந்து அடுத்த நாள் வந்து காரியம் வெற்றி பெறும். அதே போல் உங்களுக்கு வந்து மனசுக்கு துன்பம் வே அது அந்த நட்சத்திர நாட்கள் எது அது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்கள் இந்த மாதிரி காரிய தடைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும். அதை தவிர்த்துருங்க. அடுத்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வந்து மனசுக்கு துன்பமும் வேதனைகள் வதைகள் ஏற்படும். அதாவது தீய பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் கூட்டாளிகள் ஏதோ உறவுகளிலிருந்து தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டு மனசு பாதிக்கிறது. அதே மாதிரி தீய பழக்க வழக்கங்கள் வர்றது, தீயவனுடைய சேர்க்கை வர்றது, தீய வழியில் அத்தனை பிரச்சனைகள் வர்றது அன்னைக்கு வரும். அதனால் கவனமாக இருந்து அன்னைக்கு செயல்பட்டிங்கன்னா, நிதானித்து பொறுமையுடன் செயல்பட்டிங்கன்னா அந்த ஸ்பீட் பிரேக்கை தாண்டி தாண்டணும். பொறுமையுடன் தாண்டினீங்கன்னா மற்றபடி பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வராது. எனவே இந்த நாட்கள் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டு வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் ராசி ரீதியாக நீங்கள் உங்கள் ராசிக்கு நீங்கள் ம கோச்சார ரீதியாக இருக்கிற ப காலங்களில் உங்களுக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம் சனி இந்த மாதிரி வர்ற காலங்களில் சந்திராஷ்டம் நாட்களும் இந்த இந்த பிரத்யேகத்தாரை, விபத்தாரை, வதைத்தாரைகளை இணையும் காலத்தில் கவனமாக இருந்து செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.